வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏற்றம் திடீர்னு சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்க வேலையில் இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் தங்கத்தோட விலை ஏற்றமடையுமா சரிவடையுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் முந்நூறுரூவா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே முந்நூறுரூவா இருக்க விலை எட்டு கிராம் நம்மளுக்கு ரெண்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ரெண்டாயிரத்து நானூறு ரூபாயாக இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு மூணு லட்சத்து முப்பதாயிரம் முப்பத்தைந்தாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்து அறுபதாயிரம் எழுபத்தைந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க. அதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறாக காணப்பட்டது. இருபத்தி ரெண்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்திலிருந்து விடுபட்டு சரியா அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு சவரன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டாக காணப்படுது. நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலையேற்றத்தோட ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நானூற்றி இருபத்தி நான்கு காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை அதிகபட்சமாக ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் இருபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே வேளை அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினான்காயிரத்தி ஐநூற்றி எண்பதாக காணப்பட்டது. இருபது விலையேற்றத்துடன் பதினான்காயிரத்தி அறுநூறாம். சவரன் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நூற்றி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த ஏற்றத்தோட ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏற்றம்ங்கிறப்போ சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் பதிமூன்றாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி காணப்படுது. இப்படி ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி காணப்படுற காரணத்தாலே தங்கத்தோட விலையும் நிலை இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் சரிவுன்னு அப்படியே தொடர்ச்சியாக தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இது ஒரு புறம் இருக்கவே இல்லை. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தையும் இப்படியே தான் ஏற்றம் சரிவாக காணப்படுது. குறிப்பாக வங்கி சார்ந்த பங்குகள் எஸ்பிஐ, அது மட்டும் இல்லாமல் ஹெச்டிஎஃப்சி பங்குகள் கொஞ்சம் சரிவில் காணப்படவில்லை. ரிலையன்ஸ் பங்கு இதற்கு ஈடு கொடுக்கும் விதமாக கொஞ்சம் ஏற்றத்தில் காணப்படுது. இருந்தாலும் இந்திய பங்கு சந்தையானது நம்மளுக்கு எண்பத்தி நான்காயிரம் புள்ளிகள், அதாவது எண்பத்தி நான்காயிரம் இரநூறு முந்நூறு புள்ளிகள் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இப்படி இருக்க வரல. இது மேற்கொண்டு ஏற்றம் அடைந்தால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்திய பங்குச்சந்தையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் இதுவரை வந்து பெரிய சரிவுகள் எதுவும் இல்லாமல் இருக்குது. இதனால் இந்த இந்திய பங்குச்சந்தையானது மேலும் ஏற்றமடைய வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை இப்போ இருக்க சூழ்நிலையை பார்க்குறப்ப உலக அரசியலையும் பார்க்குறப்ப தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றமோ தொடர்ச்சியாக சரிவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் கம்மியாக இருக்கவில்லை. நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்கவே வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது.